அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஏப்ரல் மாசம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாம ஏகாதசி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டு சரியா ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு ஒன்பது மிளக இப்படி வச்சாலே போதும். ஒன்பது நாட்களுக்குள்ள நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கோடி ரூபாய் கடன் பிரச்சனையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பண வசியமும் ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். நம்ம எல்லாருக்குமே தீராத பிரச்சனையா இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும்னா கண்டிப்பா அங்காரகனோட அருள் நமக்கு தேவைப்படும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இந்த ஏகாதசி திதி பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சரி, இப்போ இந்த நாள்ல இருக்கக்கூடிய சேர்க்கைகள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை, அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனுக்குரிய நம்பர் ஒன்பது. அதே மாதிரி இந்த வருஷத்தோட கூட்டுத்தொகையும் ஒன்பது. அந்த வகையில இன்னைக்கு நமக்கு ஒன்பதுங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். இந்த நம்பரை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கைக்கான பதிவு தான் இது. அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு ஏழு ஏழுங்கிற சேர்க்கை, இன்னும் சரியா சொல்லணும்னா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம். அதே மாதிரி பங்குனி மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதி இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த இருபத்தஞ்சுங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை ஏழு. அந்த வகையில இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை, ஏழு ஏழுங்கிற நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இந்த எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு நம்பர்னே சொல்லலாம். இந்த நம்பரை பயன்படுத்தி நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனல்ல சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு அவசரமா பணம் தேவைப்படக்கூடிய சமயத்துல நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களை, அதுவும் இந்த எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி செய்யக்கூடிய பரிகாரங்களை செஞ்சுட்டு மூன்று நாட்களுக்குள்ள பணம் கிடைச்சிட்டதா நல்ல ஃபீட்பேக் எனக்கு கொடுத்திருக்கீங்க. அந்த வகையில இந்த எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு தேதியிலேயே வர்றது கூடுதல் சிறப்பு. இப்படி இந்த நாள்ல பல அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் ஒன்பது மிளக வச்சு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நபருக்காக செய்ய வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துக்காக நீங்க செய்யுங்க. உங்க குடும்பத்துல ரெண்டு பேர் பேர்ல மூணு பேர் பேர்ல கடன் இருக்குன்னா அந்த மொத்த கடனும் தீர்றதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதுமானது. இது உங்களுக்கு அற்புதமான பலனை நிச்சயமா கொடுக்கும். இந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஸ்டார் லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு ஒவ்வொரு மாசமும் மணி சேலஞ்சுக்கான வீடியோ நான் உங்களுக்கு கொடுப்பேன். அந்த வகையில ஏப்ரல் மந்த்துக்கான மணி சேலஞ்ச் வீடியோ நேத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிருக்கேன். இருபத்தி ஒரு நாட்கள் மட்டும் அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய எளிமையான செலவே இல்லாத பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். பேரதிர்ஷ்டமும் பெரும் செல்வமும் உங்க வீடு தேடி வரும்னே சொல்லலாம். அந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனல்ல ஸ்டார் லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கும். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயுமே உங்களுக்கு ஜாயின் பட்டனுக்கான லிங்க் இருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒன்பதுங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கிறனால நைட்டு ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு கரெக்டா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிங்க. இந்த ஒரு நேரம் மட்டும்தான் செய்யணுமா, வேற ஏதாவது டைம்ல செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு செவ்வாய் ஹோரை நேரம் இருக்கு. இந்த டைம்லயும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒன்பது மணி ஒன்பது நிமிடத்தை நீங்க இன்னைக்கு சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரி ஒன்பது மிளகு நமக்கு தேவைப்படும். இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மையும் கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மையும் ரொம்பவே அதிகம்னு சொல்லலாம். அதனாலதான் ஆன்மீக ரீதியாவும் மருத்துவ ரீதியாவும் இந்த மிளகுக்கு முக்கிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம். அடுத்ததா நமக்கு கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் தேவைப்படும். கட்டாயமா அன்ரூல்டு பேப்பர் தான் நீங்க எடுத்துக்கணும். அதே மாதிரி கிழிஞ்சு போன பேப்பர் எல்லாம் எடுக்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சிகப்பு நிறம் அங்காரகனுக்கு உகந்தது. ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல, அதாவது இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு முன்னாடியே உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. சரியா ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு ஒன்பது மிளக உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய எனர்ஜி சர்க்கிளை நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல வரைஞ்சுக்கோங்க. அந்த ஒன்பது மிளகையும் பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சின்ன தட்டுலயோ கிண்ணத்திலயோ வச்சு உங்க முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த எனர்ஜி சர்க்கிளை நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல வரைஞ்சுக்கோங்க. முதல்ல ஒரு சர்க்கிள் வரைஞ்சுக்கணும். நடுவுல எந்த கேப்பும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டதுக்கு அப்புறமா அதுல நான் கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை நான் கொடுத்திருக்கிற மாதிரி அப்படியே நீங்க எழுதிக்கோங்க. கேபிட்டல் லெட்டர்ல எழுதணும். நீங்க எழுத வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டை நான் சொல்லி காமிக்கிறேன். Rush, sage, adjust, dipole, void, shake, be, paradise. இப்ப நான் சொன்ன மாதிரி மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே எழுதுங்க. சரி, இப்படி இப்ப நான் சொன்ன முறைப்படி இந்த எனர்ஜி சர்க்கிளை எழுதினதுக்கு அப்புறமா ஒன்பது மிளக அந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ள வச்சுட்டு இதை நீங்க மடிச்சுக்கோங்க. இப்ப மடிச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த மிளகு இருக்கிற பேப்பரை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் ஏதாவது நீங்க சொல்லுங்க. அதாவது I am a powerful money மேக்னெட்டுங்கிற affirmation சொல்லலாம். அதே மாதிரி நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் கூட நீங்க சொல்லலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி அஃபர்மேஷன் சொன்னாலே போதுமானது. இப்படி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து கொண்டு போய் பீரோல நீங்க வச்சிருங்க. இந்த பேப்பர் ஒன்பது நாட்களுக்கு அப்படியே இருக்கட்டும். ஒன்பதாவது நாள் அடுத்த வாரம் புதன்கிழமை நமக்கு வருது. அந்த புதன்கிழமை நாள்ல இந்த பேப்பரை எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல ஹால்ல உட்கார்ந்து இந்த பேப்பரை மிளகோட சேர்த்து நீங்க எரிக்கவும் செய்யலாம். இது உங்க விருப்பத்தையும் சூழ்நிலையையும் பொறுத்தது. இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்ட் பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய பணவரவுல இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி கொடுக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழியையும் காமிக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ஒன்பது மிளகு, இத பத்தி நான் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது, உங்களுக்கே நல்லா தெரியும். பணவரவுல இருக்கக்கூடிய தடைகளையும் திருஷ்டி தோஷங்களையும் நமக்கு நீக்கி கொடுக்கும். நாம செய்யக்கூடிய நேரம் செவ்வாய் பகவானுக்கு உகந்த ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்கள். அந்த வகையில நிச்சயமா இந்த பரிகாரம் எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.